Bigg Boss eight ஆரம்பிச்சிருச்சே. நம்ம வருஷா வருஷம் பிக் பாஸ் வந்தால் தாங்க எட்டி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா, பிக் பாஸ் வந்துட்டாங்க சி டீசரோட. அதோட நம்ம மக்கள் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி பிஎஸ் அப்படி வந்து ஒரு மாதிரியாக கண்ணடிச்சிட்டு போகிறாரு. நம்ம கமல்ஹாசன் இந்த வாட்டி கிடையாது. அவர் செஞ்ச டேக்லைன் மாதிரி விஜய் சேதுபதி டோட்டலாக வேறு மாதிரி செய்யணும். நம்ம கமல் வந்து என்ன சொன்னார், அகம் வெளியே அகத்துக்குள் அப்படின்னு போட்டு மறுபடியும் தமிழ் வார்த்தைகளை போட்டு விளையாண்டு மக்கள் மனதை கவர்ந்து சென்றார் ஒரு ஹீரோ. இப்போ இவர் புது ஹீரோவாக இருக்கிறனால மக்கள் ம மனதை எப்படி கவரணும் தெரியுமா? வாங்க Vijay S Vijay S Vijay S Vijay Sethupathi, உங்களை பீஸா படத்தில் பார்த்ததுலேருந்து நானும் உங்களுக்கு ஃபேன் ஆகிட்டேங்க. உங்கள் பார்வையிலேயே விழுந்தாச்சு. நம்ம Silk Smitha இருக்காங்களா, அவங்க பார்வை அவங்க பார்வைலாம் ஒரு மாதிரியான கதை சொல்லுதுங்க. க உங்கள் கண்ணடிச்சு கொஞ்சலான இது செ செய்யாமல் வில்லனாக வாங்க விஜய் எஸ். வில்லனாக வந்தீங்கன்னா சூப்பரோ சூப்பருங்க. நீங்கள் வில்லன் மாதிரி வந்து யாருக்கும் ஃபேவரட்டிசம் செய்யாமல் நடுநிலையிலிருந்து உங்களுக்கான தனியான ஒரு ட்ரெண்டை உருவாக்குங்களேன். என்ன டேக்லைன் உருவாக்குங்க. மக்கள் செல்வன் வாங்க வாங்க, மக்கள் செல்வன் வாங்க. மக்களே, அப்புறம் ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட், நம்ம பிக் ரிவ்யூவை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் இன்னொன்று லைக் பண்ண மறந்துடாதீங்க, வியூ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க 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 விஜய் சேதுபதி, உங்கள் மந்திர கோலை எடுத்து காமிங்க. Bigg Boss eight waiting for you.
முடிஞ்சா என்னை கொன்னுட்டு உங்களை காப்பாத்திக்கோங்க.